ஒரு சில பேருக்கு எவ்வளவுதான் பரிகாரங்கள் சொன்னாலும் எத்தனை ஜோதிடர்கள்ட்ட போனாலும் பலிக்காது. காசிக்கு போனாலும் கர்மம் தீராதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இதற்கான முதல்ல காரணத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பரிகாரங்கள் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட ஒரு ரகசிய வழி. எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த கட்டத்து மூலமாக நம்ம வெளியே வந்துடலாம். 12 கட்டங்களில் எந்த கட்டம் நமக்கு வழி கொடுக்குது அப்படின்னு தெரிஞ்சு சொல்கிறது தான் புத்திசாலித்தனம். இருந்தாலும் ஜோதிடர் புத்திசாலித்தனமாக சொன்னாலும் அந்த பரிகாரம் செய்கிறவங்களுக்கு ஒரு சின்ன சூட்சுமத்தோடு வெளியே வரணும். கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பால் அபிஷேகம் பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, முருகன் கோயிலுக்கு போங்க, அம்மன் கோயிலுக்கு போங்க, ஜீவ நதியில் போய் குளிச்சுட்டு வாங்க, அங்கே போய் தானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க, நீர் தானம் பண்ணுங்க, அதே மாதிரி ஊருக்கு போய் வஸ்திர தானம் பண்ணிட்டு வாங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, பித்தர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுங்க, எல்லாம் கரெக்டுங்க. ஆனால் இதுக்கு பலிதம் வேணுமே. பலிதம் இல்லை அப்படின்னா இதுக்கான அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். வெறும் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பிரயோஜனம் இல்லை, வெறும் தான தர்மங்கள் செஞ்சால் பிரயோஜனம் இல்லை. 50 ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றிட்டு சுவாமியே நான் கேட்ட கோரிக்கையெல்லாம் கொடுன்னு சொல்ல முடியாது. அந்த பூர்வ ஜென்ம கர்மத்தை ஒழிக்கணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல உங்கள் ஆட்டிடியூடை மாற்றணும், சிந்தனையை மாற்றணும், செயல்பாடை மாற்றணும். உங்களை கோவிலுக்கு போயிட்டு வாங்க, வெளியூர் போங்க, வெளி மாநிலம் போங்க, வெளிநாட்டுக்கு போங்க, வெளி ஊரில் போயிட்டு நதி தீரத்தில் போய் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறது எதற்காக? பல தரப்பட்ட மக்களை பார்க்குறீங்க, பல தரப்பட்ட காற்றுகளை வாங்குறீங்க, பல தரப்பட்ட நீரை குடிக்கிறீங்க. ஒவ்வொரு கோவில்லையும் மூர்த்தி, தலம், தீர்த்தம் அப்படின்னு ஒரு விசேஷங்கள் இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் போய் அனுபவிக்கும் போது உங்களுடைய எண்ணங்கள் மாறணும், சிந்தனைகள் மாறணும், செயல்பாடுகள் மாறணும், உங்களுடைய அப்ரோச்மெண்ட் மாறணும். நீங்கள் கோயிலுக்கு போகும்போது இருந்த அப்ரோச்மெண்ட்டை திருப்பியும் அதே அப்ரோச்மெண்ட் இருந்ததுன்னா அதுக்கு பிரயோஜனம் இல்லை. எளிமையாக உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, டாக்டர் வயிறு வலி, அந்த வயிற்று வலிக்கு அவர் கொடுக்குற மருந்தை வந்து சாப்பிடணும். அந்த மருந்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு சார் கலர் கலராக இருக்குது சார், ஒரு வேளைக்கு 3 மாத்திரை சாப்பிட சொன்னார் சார் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி? 3 வேளைக்கு அவர் கொடுக்குற மருந்து பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா இதெல்லாம் கரெக்டாக சாப்பிடணும். அதுக்கப்புறம் உணவு கட்டுப்பாடு வேணும், தூக்க முறை வேணும், பழகும் முறை வேணும், உணர்ச்சி வசப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. இதெல்லாம் அவர் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். வெறும் மாத்திரை மருந்துகள் உங்கள் நோயை குணப்படுத்தாது. அப்படித்தான் பரிகாரங்கள் கோவிலில் போய் பண்ணுறது பலன் தராது. ஆனால் உங்களுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் மாறினால்தான் அந்த பரிகாரம் செயல்படும், வெற்றி தரும். SUBSCRIBE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், பேசுவோம்.